நாம் எப்போது அமைதியாக இருக்க வேண்டும்? அமைதி வெறும் மௌனமல்ல, அது உங்கள் மனதை கட்டுப்படுத்தும் சக்தி. ஏன் அமைதி அவசியம்? அமைதி உங்கள் மனதை தெளிவாக்கி சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது. அதிகம் பேசுவது மனக்குழப்பத்தை ஏற்படுத்தலாம். மனநிலை அமைதியாக இருந்தால் உங்கள் உடல்நலம் மற்றும் மனநலம் மேம்படும். அமைதி என்ன செய்யக்கூடும்? உங்களை தன்னம்பிக்கையுடன் நிறுத்தும். மற்றவர்களின் வார்த்தைகள், விமர்சனங்கள் உங்கள் மனதை பாதிக்காமல் தடுக்கும். மனதை தெளிவாக வைத்திருந்து சிந்தனையை கட்டுப்படுத்த உதவும். வாழ்க்கை பாடம்: கோபத்தின் போது அமைதியாக இருப்பது தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். கோபத்தில் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களை மட்டுமல்ல, நம்மையும் பாதிக்கலாம். அமைதி உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்தும் ஒரு சக்தியாகும். அமைதி எப்போது தேவை? சண்டை வரும்போது, கோபமடையும் போது, யாரிடமும் எதிர்பார்ப்பு இல்லாத போது, முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது. அமைதியின் நன்மைகள்: மன அமைதி, தெளிவான சிந்தனை, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் திறன், பிரச்சனைகளை சமாளிக்க மனவலிமை. அமைதி பலவீனம் அல்ல, அது வெற்றியின் சூட்சுமம். உங்கள் மனதை கட்டுப்படுத்தி உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கருத்து தெரிவிக்கவும், மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு நாள்தோறும் மேம்படு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.